அம்மா, உங்களுடைய உரையை தொடங்கலாமா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். மாத்தி யோசி குழுமத்தின் நடுவர் மற்றும் ஆஹ் நிறுவனர் மற்றும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உதவின்னா என்னங்க, எனக்கு புரியல. ஆபத்துல செய்யறதுதானே உதவி. டெய்லியா நம்ம போய் யாருக்கும் ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம். அப்ப ஆபத்துக்கு செய்யறதைத்தான் சொல்றோம். அதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியுமா? யாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, என்ன ஏது அப்படின்னு இல்ல. இப்ப பக்கத்து வீட்டுல ஒண்ணு கேக்குறாங்க, அவங்களுக்கு அத்தியாவசியமா இருக்கு, அவங்களுக்கு கட்டாயமா நம்ம செய்ய வேண்டியது இருக்குன்னா அப்ப செய்யணும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாத்துட்டு இருந்தா அது அதுக்கு பேர் உதவி கிடையாது. உதவின்னா மனதார அந்த இடத்தில் ஒரு சின்ன உதவி. உங்களால ரொம்ப செய்ய முடியலையா, ஒரு சாப்பாடு கேக்குறாங்களா பசிக்கு கொடுங்க, முடிஞ்சு போச்சு. ஏதாச்சும் வந்து படிக்கிறதுக்கு புத்தகம் கேக்குறாங்களா, அவங்க பழைய புத்தகம் உங்களால புது புத்தகம் வாங்கி தர முடியலையா, வேற ஏதாவது பழைய புத்தகம் எங்கேயாவது இருந்ததுன்னா அதை வாங்கி கொடுங்க. இவ்வளவுதாங்க. இதுக்கு போய் நான் பண்ணேன் அது என்ன ஆகும் பின்னாடி அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிருந்தா எவனும் யாருக்காகவும் எதையும் நமக்கும் யாரும் செய்ய மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆஹ் உதவிங்கிறத help in need is help in deed அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆபத்தில் உதவுவது நண்பன். ஆபத்துலதான் நம்ம வந்து செய்ய போறோம். இப்ப வந்து நம்மள்ட்ட ஒரு பணம் கேக்குறாங்க, முடிஞ்சா உங்களால ஆயிரம் ரூபாய் கேட்டாங்கன்னா நூறு ரூபாய் முடிஞ்சதுன்னா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு நான் வந்து இது வந்து ஆபத்து, என்ன இது வந்து மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி இன்றைய சூழ்நிலையில என்றைய சூழ்நிலையில உதவி செய்யறது ஆனந்தம் தான். நம்ம எந்த அளவுக்கு மனசார செய்யறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. மக்கள் விதவிதமானவர்கள், மக்களின் மனது வெவ்வேறானது, சூழ்நிலை வெவ்வேறானது. அதை நம்ம பார்த்துக்கிட்டோம். யார் செய்யறது யாரு, நம்ம நம்ம மனசாட்சிக்கு ஏத்தபடி நம்மளால என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த இடத்துக்கு எது தகுந்த உதவியோ, ஒரு நாலேஜ் ஆனந்த அறிவு தானம் கூட ஒரு உதவிதான். உங்களால ஒரு பிள்ளை வந்து டியூஷனுக்கு வந்து படிக்கிறா, அவளுக்கு வந்து பணம் கட்ட முடியலன்னா நீங்க பாடம் சொல்லி கொடுங்க, அதுவும் ஒரு உதவி தானே. அதுக்கு வந்து நீங்க பணம் வாங்காம கூட சொல்லி தரலாம். அடுத்து வந்து ரத்த தானம் செய்யறீங்க, அது உதவி தானே, அது அதையும் செய்யலாம். அடுத்து வந்து உறுப்பு தானம் நீங்க கொடுக்குறீங்க, பிரியப்படுறீங்கன்னு எழுதி வைக்கலாம், யாருக்காவது பின்னாடி அது வந்து உதவ போகுது. இப்படி எல்லா தானமும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லா தானமும் யார் யாருக்கு எந்த நேரத்தில் எது தேவைப்படுகிறதோ. ஒரு வயசான அம்மா இருக்காங்க, அவங்க வீட்டுல வந்து யாருமே அவங்கள்ட்ட சரியா பேச மாட்டாங்க, இல்ல ஏதோ ஒரு ஆறுதல் தேடி இருக்காங்க, நீங்க ஆறுதலா நாலு வார்த்தை நல்ல இதா பேசி நல்ல ப அவங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நல்ல ஆறுதல் வார்த்தையும் சொல்லுங்களேன், அதுவும் உதவிதானே. அதை விட்டுட்டு ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, அந்த இடத்துல வந்து ஏதோ ரொம்ப அவங்க மனசு கஷ்டப்பட்டு என்னடா வந்து மருத்துவர் இப்படி சொல்லிட்டாரு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, தன்னம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை இல்லம்மா இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க, நல்லா வந்திருக்காங்க அப்படிலாம் சொல்லுங்க. இவ்வளவுதான். உதவிங்கிறத அப்படியே பெருசா அப்படியே பிரம்மாண்டமா நினைச்சிட்டு போய், ஆனா நான் இவ்வளவு காசு கீழே அடிபட்டு விழுந்தாங்களா, ஏதோ மயக்கம் தண்ணியை கொடுத்து அஹ் தண்ணியை தெளிச்சு அவங்களை எழுப்பி விட்டு அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறத்து உள்ளது எல்லாம் நீங்க ஏன் வந்து தலையில எடுத்துக்கிறீங்க, அதெல்லாம் யாரும் எடுத்துக்க சொல்லல. அதுக்கப்புறம் யார் யார் என்ன பார்க்கணுமோ அவங்க அவங்க பார்ப்பாங்க. நம்ம அந்த இடத்துல எது வந்து அத்தியாவசியமா இருக்கோ, கீழே விழுந்தவங்கள தூக்கி நிறுத்தலாம்ல, வண்டியில இருந்து கீழே விழுந்தாங்க பாத்துக்கிட்டே போறதா, எழுப்பி விட்டு நிக்க வச்சு அவங்களுக்கு என்ன உதவியோ அது வந்து செய்யலாம்ல. இவ்வளவுதான். இத வந்து நம்ம மன நமக்கு ஆனந்தமா இருக்கணும். அது முதல்ல ஆனந்தமா இல்லைன்னா அது உதவியை செய்யவே வேண்டாம். ஆனந்தமா நமக்கு நம்ம மனசார அந்த இடத்துக்கு நம்ம இத செய்யலாம் அப்படின்னு எது தோணுதோ அத நம்ம செய்யலாம், அவ்வளவுதான். அப்போ என்னைக்குமே சரி, அடுத்தவங்க துன்பத்துல நம்மளும் சிறிதளவாவது பங்கு கொண்டு அந்த துன்பத்துல நம்மளால முடிந்த அளவு சின்ன சின்ன உதவிகளை, அந்த சின்ன குழந்தைய கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்றாங்களா பாத்துக்கலாம், எது வேணா. அதுல வந்து நீங்க வந்து ஆழமா போக வேண்டாம். சாட்சி கையெழுத்துல யாருமே போட சொல்லல, அந்த அளவுக்கு எல்லாம் ஒண்ணும் போக தேவையே இல்லை. சின்ன சின்ன உதவிகளை அந்தந்த நேரத்துக்கு ஏற்ப தேவைக்கு ஏற்ப ரொம்ப அதிகமா யோசிக்காம அந்த நேரத்துக்கு என்ன உதவியோ, ஆபத்துக்கு இன்றைய சூழ்நிலையும் செல்ல என்றைய சூழ்நிலையும் உதவி செய்வது ஆனந்தமே, ஆனந்தமே, ஆனந்தமே. அதை நம்ம முழு மனதோட மனதார செய்வோம் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதை மனதார நம்மளுக்கே மனசுல இவ்வளவு ஆராய்ச்சி இருந்ததுன்னா அந்த உதவி செய்ய வேண்டாம், அதுதான் உண்மை. அப்படி ஐயோ இதனால என்னமோ வந்துருமோ போயிருமோ, அவங்க அப்படிப்பட்டவங்களா அப்படின்னு உலகத்துல யாரையும் நம்ம உள்ள போய் எந்த மனுஷங்களையும் போய் எப்படிப்பட்டவங்கன்னு பார்க்க முடியாது. அப்படி பார்த்து செய்யறது பேர் உதவி இல்லை. அப்படின்னா நம்மளும் நம்ம வந்து நல்லவங்களா நம்மளும் நம்மள ஆராய்ச்சி பண்ணணும். அதனால ஆ இன்றைய சூழ்நிலையும் சரி எந்த சூழ்நிலையும் சரி உதவி செய்வது ஆனந்தம். அந்த ஆனந்தம் ஆனந்தமாக செய்யப்பட வேண்டும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிகள் அம்மா. இது மீராமாவுடைய வார்த்தைகளை தான் எப்பவுமே வந்து ஆணித்தரமா பேசுவாங்க. தன்னுடைய கருத்தை வந்து யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி மெயின்ல வச்சுக்க மாட்டாங்க. தன்னோட பேச வந்தது வந்து மிக ஆழமா பேசி இதுதான் அந்த இந்த பட்டிமன்றத்தினுடைய எல்லா விவாத மேடை எல்லாத்தையும் தலைப்பை மாத்திடுவாங்க. ஆஹ் நடுவரைக்கும் ஒரு குழப்பத்தை உருவாக்கி இதுதான் போல, ஐயோ நம்ம ஆபத்துன்னு சொல்லி தப்பா நம்ம நினைச்சிட்டோம் போல சொல்லிட்டு நம்ம ஒரு சூழலை உருவாக்கிடுவாங்க.